வணக்கம் யாழ்ப்பாணம், எப்படி இருக்கீங்க? திவினேஷ், everybody.
பூத்த மழை இங்கு கொட்டி தீராதோ.
சொன்னேன், கொழும்பு வரைக்கும் கேட்டுச்சாம்பா, அப்படி இருந்தது உங்க பாட்டு. இப்படிதாங்க பேசவே மாட்டான். உட்கார்ந்திருக்காங்க அந்த சேர்ல. அந்த அங்கிள் என்ன கலர் சட்டை போட்டிருக்காரு?
எப்படி இருக்கீங்க?
அவர் வந்து அவ்வளவு ஹாப்பி ஆயிட்டாரு. வணக்கம் யாழ்ப்பாணம், எப்படி இருக்கீங்க? சத்தம் பத்தவே இல்லையே, என்ன உங்களுக்காக கடல் தாண்டி ஓடி வந்திருக்கோம் நாங்க. அவ்வளவுதான் கை தட்டலாம். Let's hear it one more time. Yazhpanam வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல. மழை அடித்தாலும் இடி அடித்தாலும் மின்னல் அடித்தாலும் என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியை முழுமையா கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போனோம்னு நாங்க ஒத்த கால்ல முடிவெடுத்து வந்திருக்கோம். நீங்க எங்க கூட இருப்பீங்களா? மழை அடிச்சதுன்னா அடடா மழைடான்னு சேர்ந்து பாடி ஆடிடுவோம். ஓகேவா? ஓகே. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இல்ல என்னன்னா, நீங்க எங்க கூட இருக்கணும். கம்ப்ளீட்லி எங்க கூட டிராவல் பண்ணணும், எங்க கூட கை தட்டணும், டான்ஸ் ஆடணும். உங்க கூட பெர்ஃபார்ம் பண்றதுக்கு நாங்களும் அங்க இறங்கி வந்துருவோம். நம்ம இங்க போடுற சத்தத்துல பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் அரங்கத்தை நிரப்புறதுக்காக ஓடோடி வரணும். ஓகே? இப்படிலாம் இருந்தா நான் அப்படியே கிளம்பிடுவேங்க. சத்தம் பத்தல. ரெடியா? ஓகேவா? சூப்பருங்க. ஜீ தமிழுடைய சரிகமபாக்கு ஒவ்வொரு சீசனுக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ஜீ தமிழ் குடும்பத்தின் சார்பாக, சரிகமபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நீங்க இவ்வளவு தூரம் எங்களை கூட்டிட்டு வந்ததுக்கும் thank you so much. அதுல பர்டிகுலர்லி இந்த சரிகமபா லிட்டில் சாம்ப் சீசன் 4க்கு நீங்க கொடுத்த அந்த அந்த பேராதரவு, அதுக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் அது ஈடாகாதுன்னு தான் சொல்லணும். அதுக்கு thank you, thank you, thank you. ஏன்னா உங்களுடைய கைத்தட்டலும் உங்களுடைய பாராட்டுகள் மட்டும்தான் குட்டியாக இருக்கக்கூடிய அந்த குரல்களை இன்னைக்கு உலகமே பாராட்டக்கூடிய குரல்களாக மாத்திருக்கு. அதுக்கு கைத்தட்டிய ஒவ்வொரு உள்ளத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள் எங்களின் சார்பாக. இந்த அழகிய தருணத்துல I'm really happy to introduce my dearest band, Satish and பேண்டுக்காக ஒரு பெரிய பெரிய கைதட்டல் கொடுத்துருங்க. சரிகமபாவுடைய மிகப்பெரிய பில்லராக இருக்கக்கூடிய சதீஷ் அண்ட் பேண்ட் இப்போ அவங்களுடைய 5th சீசனாக நம்ம ஜீ தமிழ்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சதீஷ் கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் அவ்வளோ நேசிக்கிறாரு இந்த ஷோவை, அவ்வளவு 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 நேசிக்கிறாரு. இந்த தருணத்துல பேண்டோட எல்லா மெம்பர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றதுல ஒப்பற்ற மகிழ்ச்சி. The band leader and our lead keyboardist, ladies and gentlemen, put your hands together for our dearest Satish.
The lucky charm of Satish and band அப்படின்னு தான் நான் இவரை கூப்பிடுவேங்க. இவர் இருந்தாருன்னா அந்த ஷோ ஹிட் தான். எங்களுடைய அன்பான மணிகண்டன் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். One of the finest musicians in the industry. சேட்டக்கார புள்ளைங்க இந்த பையன். பாஸ்போர்ட்டை விட்டுருவாரு, பேக்கை விட்டுருவாரு, ஆனா இசை இவரை விடவே விடாது. அப்படியே கொஞ்சம் விளையாடுவாரு கீபோர்டை. Please put your hands together for our dearest Bhaskar. எல்லாருமே ஒரு பெரிய கைத்தட்டல் on the keyboard Bhaskar. டிவைனேஷன்றது தான் அவருடைய பேருங்க. எம்எஸ்வி ஐயாவுடைய குடும்பத்தினரே வந்து மெல்லிசை மன்னர் எங்கள் தந்தை, மெல்லிசை இளவரசர் தான் உங்கள் திவினேஷ் அப்படின்னு சொன்னாரு. உங்கள் திவினேஷ் அப்படிம்போது எங்கள்னு சொல்லல, உங்கள் திவினேஷ் சொன்னாரு. Please put your hands together, ladies and gentlemen, for the title winner of Saregamapa Little Champ Season 4, the one and the only Divinesh, everybody. Hi Divinesh, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய் டிஎம் அப்பா அம்மா எப்படி இருக்கீங்க?
திவினேஷ் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? அவன் டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவன் அழுதான். ஏன்னா அவன் டைட்டில் வின் பண்ணது அவனுக்கு தெரியல. கட் பண்ண கேக் அவன் கட் பண்ணலன்னு ஃபீல் பண்ணான். அவனுக்கு புரிந்த ஒரே விஷயம் உங்களுடைய கைத்தட்டல் மட்டும்தான். அதான் நிறைய கைத்தட்டல் கொடுங்க, நிறைய விசில் அடிங்க. எங்களுடைய குழந்தைங்க எல்லாருக்கும் உங்களுடைய கைத்தட்டலும் விசில் மட்டும்தான் மிகப்பெரிய விருது. அதை கொடுத்துக்கிட்டே இருங்க. திவினேஷ், என்ன பாட்டு பாட போறீங்க?
நான் ஆணை அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டா. உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டா. உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா, அவர் கண்ணீர் கடல். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழ மாட்டான், அவன் கண்ணீர் கடலிலே விழமாட்டான். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை. உண்மைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை யோது பார்த்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மாநிலம் பிறந்திடம் பிறந்தார். இவன் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ள வரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
That is the magic of Divinesh. Divinesh பாட்டு பிடிச்சதுங்களா? சூப்பருங்க. நிறைய பாடல்கள் பாடிக்கிட்டே இருக்க போறாரு Divinesh. Thank you. Back stage போய் சாக்லேட் சாப்பிடுவீங்களா, ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்களா? இப்படிதாங்க பேசவே மாட்டான். கண்டென்ட் எடு, கண்டென்ட் எடுனா எப்படி முடியும் ஒரு ஆங்கரால? யோசிச்சு பார்த்தீங்களா? ஆல்ரைட், அடுத்தபடியாக வரப்போறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா another of course very very talented child. இவங்க கிட்ட ரொம்ப பிடிச்சது அவங்களுடைய ஃபேமிலி. மலேசியால இருந்து வந்த ஒரு அற்புதமான ஒரு டேலண்ட். பாடுற ஒவ்வொரு பாட்டுலயுமே கண்டிப்பாக ஜட்ஜஸ் கிட்ட இருந்து ஒரு கோல்டன் வாங்குவார். அப்படிப்பட்ட golden girl of the season பேர் வாங்கிய டியரஸ்ட் ஹேமந்த்ரா ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட welcome பண்ணலாம். Please put your hands together for our dearest Hemantha.
வணக்கம் யாழ்ப்பாண மக்களே, நான் தான் உங்களோட சரிகம பயமித்ரான வச்சு பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
உங்க எல்லாத்துக்காக தான் நான் மலேசியாலேருந்து jaffna வரைக்கும் வந்திருக்கேன். ஸோ கைத்தட்டல் இன்னும் கொடுக்கலாமே.
கரெக்ட்.
ரொம்ப நன்றி.
ரூட் கொஞ்சம் லாங்கான ரூட், அதெல்லாம் கைத்தட்ட கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கணும். பாப்பாக்காக கை தட்டிட்டே இருங்க. Hemithra, take it away.
Thank you. வெட்டி வேறு வாசம் வெள்ளப்புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் வெள்ளப்புள்ள நேசம், பூவுக்கு வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, நீருக்கு வாசம் வந்ததப்போ வெட்டி வேறு வாசம் வெள்ளப்புள்ள நேசம்.
That was so beautiful. Hemithra பாடின இந்த வெர்ஷன்ல எத்தனை இம்ப்ரவைசேஷன்ஸ் இருந்தது நீங்களே பார்த்திருப்பீங்க. இம்ப்ரவைசேஷன் குயின் அப்படின்னே பேர் வாங்கின குழந்தை. So Hemithra, continue rocking and thank you so much மேடைக்கு வந்ததுக்காக. Thank you. அடுத்தபடியாக கான்வென்ட் பொண்ணு தானே நீ, எப்படி இப்படி பாடுற அப்படின்னு வார வாரம் எஸ்பிபி சரண் சார் பார்த்து வியந்த ஒரு டேலண்ட். இவங்களுக்குள்ள இருக்கிற அற்புதமான டேலண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இசையை ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நேசிச்சாங்க. அதனால வளர வளர இசை இவங்களை நிறையவே நேசிச்சது. கீபோர்டு வாசிக்கிறதுல திறமை, பாட்டு பாடுற திறமை, ஒவ்வொரு முறையும் இவங்க பாடும்பொழுது வியப்பாக தான் இருக்கும். நம்ம தக் லைஃப் திரைப்படத்தின் அஞ்சு வண்ண பூவேல இவங்க பேக்கிங் வோக்கல்ஸ் பாடியிருக்காங்க அப்படின்றது சரிகமபாக்கு கூடிய ஒரு பெருமை அப்படின்னு தான் சொல்லும். Please put your hands together. இந்த மேடையில் நான் welcome பண்ண போற ஆர்டிஸ்ட் ஹர்ஷினி. ஹலோ ஹர்ஷினி.
ஹலோ.
எல்லாருக்கும் ஹலோ சொல்லுங்க.
ஹலோ யாழ்ப்பாணம் மக்களே, எப்படி இருக்கீங்க? உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Ready to go? Alright, so நீங்க பாடிய திரைப்படத்துல இருந்தே ஒரு அழகான பாடல் பாட போறீங்க. Take it away.
Thank you.
ஒருத்தர் ப்ளூ சட்டை பாத்தீங்களா, அவர் வந்து அவ்வளோ ஹாப்பி ஆயிட்டாரு. அதனால 4 வரிகள் சின்ன தாயவள் பாடிட்டு உங்க பாட்டுக்கு போகலாம்.
அவருக்காக பாடு.
ரெடியா சார்? இது உங்களுக்காகவே சார், உங்களுக்காகவும் உங்களுடைய தாய்க்காகவும். Okay, let's go.
சின்ன தாயம் சின்ன தாயவள் தந்தராசாவே முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சின்ன தாயவள் தந்தராசாவே முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சொல்லவாரோ நம் சொந்தங்கள் யாராரோ உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ, சின்ன தாயவள் தந்தராசாவே முள்ளில் தோன்றிய சின்ன ரோசா.
That is the magic of Mahathi. எங்கள் சின்ன தாய் அவள் ரொம்ப அழகான ஒரு பாட்டுக்காக ரெடியா இருக்காங்க. All the best. Actually நம்ம கிட்ட ஃபுட்டேஜ் இல்லைனாலும் பரவாயில்ல, டேடி கிட்ட ஃபுல் ஃபுட்டேஜ் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப சூப்பர் சப்போர்ட்டிவான ஒரு தந்தை. இந்த அழகிய தருணத்துல தியா நாயன் அவர்களை ஒரு பெரிய கைத்தட்டலோட இந்த மேடையில welcome பண்ணிடலாம். Please put your hands together for Diya Nayan. Diya, யாழ்ப்பாணம் மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் தியா. யாழ்ப்பாணம் சூப்பராக நடக்கணும்னு ரொம்ப ஆசை.
யாழ்ப்பாணம் சூப்பரா நடக்குது. யாழ்ப்பாணம் சூப்பரா நடக்குதா? அப்புறம் நம்ம நடக்குதுன்னா நம்ம கை தட்டினா தானே பிள்ளைக்கு தெரியும் கை நல்லா நம்ம நடத்துறோம்னு. ரெடியா தியா? Ready?
Ready.
All the best. உட்காந்துருக்காங்க அந்த சேர்ல. அந்த அங்கிள் என்ன கலர் சட்டை போட்டிருக்காரு? அதான் கேட்டேன். சரி, நீ போட்டு வச்சிருக்க ஒரு காதல் திட்டம், அதை ஓகே கண்மணி பண்ணிட்டு வா. Okay, all the best.
காதல் எக்ஸ்பிரஸ் ஒரு இனிய செல்லும் பஸ் பஸ் வேலில் வேலில் சக்சஸ் இனி காலை மாலை கிஸ் கிஸ் நாம்.
போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே.
ரெக்கார்ட் பண்ணி அவங்க ஓகே கண்மணி பண்ணிடுவாங்க. ஓகேவா? எல்லாமே புரிஞ்ச மாதிரி ஓகே சொல்லு. Say thank you.
Thank you மக்களே.
Thank you மக்களே. Thank you. Thank you Bhuvi. Thank you so much. Thank you. அடுத்தபடியாக மேடைக்கு வரப்போறவர் உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு நபர். எம்எஸ்வி ஐயாவுடைய பாடல்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஏஆர் ரஹ்மான் சார் தெரியும். ஆனா ஏஆர் ரஹ்மான் சாருடைய பாடல்கள் மட்டும் தெரிந்தவர்களுக்கு மீண்டும் எம்எஸ்வி ஐயா பாடல்களை அவங்களுடைய பிளேலிஸ்ட்ல ரூல் பண்ண வச்சவர்.
ரோஜா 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். திட்டவும் விட மாட்டேன், அந்த திட்டவும் விட மாட்டேன், உன்னை வேறு தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா ரோஜா ரோஜா.
பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இது பல மாதங்களுடைய உழைப்பு. And you are brilliant.
Thank you.
Thank you so much. Thank you very, very much. And அடுத்தபடியாக I'm going to request Narmadan to please step forward and take forward the proceedings.
Hi Yazhpanam மக்களே, எப்படி இருக்கீங்க?
ஏன் பசங்க கேக்குறாங்க நியாயம். நீங்களும் அதே கேள்வி கேட்டா வேற மாதிரி கேளுங்க.
எப்படி என்ஜாய் பண்றீங்களா?
நன்றி. அடுத்து விருதை பெற்றுச் செல்லுமாறு நமக்கு சிறந்த முறையிலே பேக்ரவுண்ட் மியூசிக்கை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சீதமிழ் புகழ் சதீஷ் பேண்டினுடைய உரிமையாளர் சதீஷ் அவர்களை பணிவன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
என்று பாருங்கள்.
நன்றி. அடுத்து சீதமிழ் புகழ் பாடகர்கள் முதலாவதாக திவினேஷ், கிமித்ரா, ஸ்ரீமதி, தர்சினி, உபனேஷ், தியானயன், அபினேஷ்.
அற்புதம், அற்புதம் புவனேஷ், அற்புதம்.
மகதி.
ஆம், பலத்த வரவேற்பு மத்தியிலே.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த வண்ணமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்ற மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. நான் கண்டும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த அன்பே ஆரிராரிரோ, அன்பே ஆரிராரிரோ. நன்றி.
Thank you so much Divinesh and Diya Nayan. இந்த பாட்டை என்ஜாய் பண்ணவங்க எல்லாரும் ஒரே ஒரு தடவை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இது எட்டர்னலா இருக்கக்கூடிய ஒரு பாடல். அவங்க ரெண்டு பேரும் அதை உணர்ந்து பாடினது இந்த வயசுல அப்படின்றது impossible. But you guys did that so beautifully. Thank you so much Diya. Thank you Divinesh. Divinesh love you சொல்றாங்க.
Love you too அக்கா.
டேய் சொன்னது அக்காடா, அண்ணான்ற. லவ் you அக்கா.
லவ் you two அக்கா.
ஆ ஓகேடா, சூப்பர். ரைட், அடுத்தபடியாக வரப்போறவங்க ரெண்டு சுட்டி குட்டீஸ். எஸ், நமக்காக புவனேஷ் அண்ட் மகதி அடுத்தபடியாக பேர் வச்சாலும் அப்படின்ற அற்புதமான டிவோஷனல் சாங்கோட வரப்போறாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாங், ஹாப்பியான ஒரு சாங். வாங்க, டிவோஷனல் ஒன்று தானே பார்க்குறேன், அப்படி உனக்கு புரியாது, கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் புரியும். வா, ரெடியா? Let's go.
சரி.
Bhuvanesh, are we ready? Let's go. Thank you Bhuvanesh and thank you Mahathi. Thank you so much. Dance எல்லாம் அற்புதமா இருந்துச்சு. அதை தான் பாட்டு லைட்டாக மறந்துட்டோம்ல. பரவாயில்ல போ. நீ கை தட்டினாதாங்க போவான். ஆ தட்டிட்டாங்க, இப்போ போலாம். ஆல்ரைட், அடுத்தபடியாக இந்த மேடையில் it's time to welcome back Harshini. உன்னை காணாதுன்னு ரொம்ப ரொம்ப பட் மியூசிக்கலி சூப்பர்லி இன்க்ளைண்டான ஒரு பாட்டு உங்களுக்காக. Let's go.
Thank you.
தக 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 தின தக தின நக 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 திகிட தான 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 திகிட திகிட தகிட தான தக்கட தான திகிட தகிட தி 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 தான தான கிந்தனான தான தான கிந்தனான தான தான கிந்தனான அதினவனீத அபிநயராஜ கோகுல பாலா கோட்டி பிரகாஷ விரக நரக ஸ்ரீ ரக்ஷகமால இத்தனை முறை நான் ஏங்கிச்சாவி இத்தவனை என்னை ஆட்கொள்வாயா சூடிய வாடல சூடிய வாக்கள வாடிய சிந்தை திரும்பத்தா பூஜகையாக பணித்திடுவாயா பாவை விரகம் பருகிடுவாயா ஆயர் தம்மாயா நீவா ஆயர் பிரம்மாயா நீவா ஆயர் தம்மாயா நீவா.